எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். ஏன் அந்த மனசை வந்து ஒரு நிலைப்படுத்த முடியாது, என்ன காரணம்? ஒரு நிலைக்கு நிற்க மாட்டேங்குது.
மனசை
அது இப்போ நீங்கள் பேசியிருக்கும்போது ஒரு சைடு அது கேட்குது, ஒரு சைடு வேறு பக்கம் போகுது, விலகுது.
ஆ அப்படியே விலகுது, ஏதோ ஏதோ யோசிக்க தோணுது.
ஆ, அது என்ன எதனால் காரணம்?
ஏன்னா மனசுடைய கட்டமைப்பை வந்து நாம் வந்து சராசரியாக இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிறது இல்லை. அதை ஒரு சாதாரண நிலையில் இருக்கும்போது இந்த மனசுடைய கட்டமைப்பு புரியாது. இது ஆன்மீகத்துக்குள்ளே வரும்போது தான் இது புரியும். அது ஏன்னா அந்த பயிற்சி கொடுக்கும்போது நீங்கள் தனித்து உட்காரும்போது தான் உங்களுக்கு அந்த மனசு உங்கள் கூட பேசும். அந்த மனசு எப்படிலாம் பண்ணுதுன்றதை நீங்கள் அந்த மனசை வேடிக்கை பார்க்க முடியும். அப்போ அந்த மனத்தோடைய கட்டமைப்பு அப்படி தான், ஒரு நிலையில் நிற்கவே நிற்காது. அது நிற்காதெல்லாம் நம்ம இங்கே இங்கே வந்திருக்கோம். மருத்துவமனைக்கு எதுக்கு போகிறோம்? நமக்கு உடம்பு உடலில் உடம்பு சரியில்லாதால மருத்துவமனைக்கு போகிறோம். அப்போ அங்கே டாக்டர் வந்து நமக்கு வந்து வைத்தியம் பார்க்குறாரு, என்னென்ன பிரச்சனைன்னு வைத்தியம் பார்க்குறாரு. ஆனால் இந்த மனசுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்குது. பிறந்ததுலேருந்தே மனசுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த மனசுக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கிறதால தான் இந்த ஆன்மீகன்ற ஒரு ஒரு விஷயமே வருது. அங்கே இங்கே மட்டும்தான் இருக்குதான்னு பார்த்தா உலகம் முழுக்க இருக்குது. உலகம் முழுக்கவே இந்த ஆன்மீகன்ற ஒரு விஷயத்தை எதுக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க, முன் வைக்கிறாங்க அப்படின்னா, நேர கடவுளை போய் பார்க்கறதுக்கு இல்லை. நம்ம நினைக்கிறோம் கடவுளை வழிபடுறாங்கன்னு நினைக்கிறோம். எல்லா மதங்களுமே வந்து கடவுளை வந்து காட்டலை, மனசு மனுஷனுடைய மனசை வந்து கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் மனசு ஒரு இடத்துல நின்னாதான் அதுக்கப்புறம் அடுத்த நிலை இறைநிலைன்ற அந்த தன்மைக்குள்ளேயே போக முடியும். யாருமே எடுத்தெடுப்புலேயே மனசை நிறுத்திடவும் முடியாது, இறைவனை அடைஞ்சிடவும் முடியாது. அந்த மனம் வந்து ஒரு புள்ளியில் இணையணும். கண்ணதாசன் ரொம்ப அழகாக ஒரு பாட்டில் சொல்லியிருப்பார் இந்த மனசை பற்றி. காற்றுக்கு என்ன வேலி, கடலுக்கு என்ன மூடி, கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடாது, மங்கை நெஞ்சம் பொங்கும்போது விலங்குகள் எது அப்படின்னு சொல்லி இந்த மனசை பற்றி அழகாக சொல்லியிருப்பார். அப்போ கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடுமா? மனம் என்றது ஒரு காற்று. அதுதான் சொல்கிறார், காற்றுக்கு என்ன வேலி, மனசுக்குன்னு ஒரு வேலி இருக்குதா? அது ஒரு காற்றாக தான் செயல்படுது நமக்குள்ள. அந்த மனம்ன்றது ஒரு காற்று தான், காற்றாக செயல்படுது.
அதான் செய்யணும்.
அப்போ அந்த காற்றாக செயல்படக்கூடிய மனசை வந்து எப்படி நம்ம வந்து நிலைநிறுத்த முடியும்? கங்கை வெள்ளம் சங்குக்குள்ளே அடங்கி விடுமா? ஒரு சங்குக்குள்ளே பிடிச்சி நிறுத்திட முடியுமா? நிறுத்த முடியாது. மனசு அப்படி தான், இப்படி போகும் அப்படி போகும், அதை யோசிக்கும் இதை யோசிக்கும், பத்து விதமான யோசனைகளை அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது அதுக்கு அதுதான் வேலையை. ஒரு ஒரு இடத்துல உங்களை உட்கார விடாது.
ம்
ஒரு இடத்துல உட்கார உட்காந்து நீங்கள் ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு இடத்துல உங்களை கூப்பிடும். அது அங்கே சரி அங்கே போகணும்னா அங்கேயும் நிற்க விடாது, இன்னொரு இடத்துல போகும். அது இப்படி பத்து விதமாக அது செயல்படும். ஒரு விதமாக இல்லை, பத்து விதமாக இல்லை, நூறு விதமாக கூட செயல்படும் சில பேர் சில பேருக்கு வந்துட்டு. அப்போ அந்த மனசை தான் வந்து நாம் வந்து ஒரு நிலைப்படுத்துறதுக்காக தான் இந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளே வர்றோம். இந்த மனசை எப்படி நிலை நிறுத்துறது அப்படின்னா உடனே நிறுத்திடவும் முடியாது. இதை அடக்கணும்னு முயற்சி பண்ணவும் கூடாது, அடக்கவும் முடியாது.
ம் அளக்க முடியாது.
அடக்க முடியாதுன்றதை முதல்ல ஒத்துக்கணும் நம்ம.
ம்
ஏன்னா அந்த அந்த ரவுடி மோசமானவன், அவனை அவனை நம்மளெல்லாம் ஜெயிக்க முடியாது என்ன. அதனால அவன்கிட்ட காம்ப்ரமைஸாக போய் தான், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, பர பகையாளியின் உறவை உறவாடி கெடு அப்படின்றாங்களே.
பரவாயில்லை,
பகையாளின்றது வேறு யாரும் இல்லை, நம்ம மனசு தான் பகையாளின்றது. அப்போ அது கூட உறவாடி தான் அதை நம்ம கெடுக்க முடியும். இதுதான் விஷயம். அந்த அந்த பழமொழியும் இதுக்கு சொல்லப்பட்டதான், வேற எதுக்கும் இல்லை. நம்ம வெளியில் ஏதோ நம்ம அந்த ஒரு சூஸ்த ஒரு ஒரு சூட்சமமாக இதை நினச்சிட்டு இருக்கோம். இந்த பழமொழி இந்த பழமொழி சொல்லப்பட்டது இந்த பகையாளியின் உறவை உறவாடி கெடு அப்படின்றதே வந்து பகையாளின்றது மனசு தான் பகையாளி.
அதுக்கு தான் போக முடியும்.
ஏன் இந்த மனம் நமக்கு நல்லதானே செய்யுது அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம மனசு நமக்கு நல்லது செய்யுதுன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த மனம் உங்களுக்கு நல்லது செய்யாது. ஏன் நல்லது செய்யாது அப்படின்னா எப்பயுமே அது வந்து ஒரு ஒரு சந்தோஷ தேடல்லையே இருக்கும். அது எப்போ பார்த்தாலும் ஒரு சந்தோஷத்துக்குள்ளேயே இருக்கணும்னு ஆசைப்படும். அது அதுக்கு வந்து துக்கமே பிடிக்காது. அதுக்கு அதுக்கு உங்களை எப்படி வேணாலும் உங்களை வந்து யூஸ் பண்ணும். அது கெட்ட வழியிலேயே எடுத்துகிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணும். இல்லை சுயநலமாகவே சிந்திக்கும். அது இது வந்து எந்த காரணத்தை கொண்டு இந்த மனம் அப்படின்ற ஒரு பொருள் வந்து நல்ல பொருள் கிடையாது. ஆனால் இது நல்ல பொருள் தான். அது எப்போ நல்ல பொருள்னா கொஞ்சம் அந்த அது கூட இன்னொரு பொருள் இருக்குது, சித்தம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இப்போ அந்த காரணம்னு சொல்லுவாங்களே, சித்தம் புத்தி மனம் அகங்காரம்னு. அது கூட இந்த சித்தம் அப்படின்ற ஒரு பொருள் வந்து பொருளை வந்து கொஞ்சம் அதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். நம்ம அது சொல்கிறத கேட்கணும். இப்போ அதுதான் இங்கெல்லாம் நம்மளை கூட்டிகிட்டு வந்துருக்குது. மனசு கூட்டிகிட்டு வரல, மனசு அங்கேயே நம்மளை தடை போட்டிருக்கோம். அட ஏன்டா அங்கே போயிட்டு இருக்கிற, வேலை இல்லை, ஜாலியாக அங்கே அங்கே போகலாம் இங்கே போகலாம், ஆனால் டைம் பாஸ் பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம்ல, அதை விட்டுட்டு அங்கே போயிட்டு அவன் பேசுகிறத கேட்டு உட்காந்துருக்கணுமா அப்படின்னு உங்கள் மனசு சொல்லும். இல்லை சித்தம் சொல்லணும், இல்லை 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 கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அப்படிங்கும்போது சரி அகங்காரம் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதுக்கு உங்களுடைய அகங்காரம் அந்த இடத்துல அடங்கி அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருச்சுன்னா நேராக இங்கே வந்துடுவீங்க. அவ்வளோ சீக்கிரம்லாம் இங்கே யாரும் வர முடியாது இந்த மாதிரி இடத்துக்குலாம். கடைசியில் அதாவது ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி ஃபில்டர் ஆகி கடைசியில் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஆனவங்களுக்கு தான் இந்த மாதிரி இடத்துக்கு வர முடியும். எல்லா அனுபவமும் பெற்று எல்லா துன்பங்களையும் பார்த்து எல்லா விதமான இந்த உலகியல் வாழ்க்கையில் வாழ்க்கையில் சலித்து போய் அதுக்கப்புறமா தான் ஏதாவது ஒன்று இருக்குதா அப்படின்னு தேடும்போது தான் இந்த மாதிரியான இடங்கள் நமக்கு கண்ணுக்கு படும். அப்போ அப்போ தான் இந்த சித்தமே வேலை செய்யுது முழுமையாக. இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அங்கே போகலாம் அப்படின்ட்டு. அப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம ஐயா மாதிரி ஆட்கள்கிட்ட உபதேசம் வாங்கி இந்த பயிற்சியை வந்து பயிற்சியே வந்து எதுக்காக கொடுக்குறதுனா இறைநிலை அடையிறது கிடையாது, நேர இறைவனை போய் பார்க்கறது கிடையாது. அவங்க வந்து கொடுக்குறதே இந்த மனசு சம்மந்தப்பட்ட பயிற்சி தான் கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற அத்தனை பயிற்சியுமே மனசுக்கு தான், இந்த மனசுக்கு தான் பயிற்சி கொடுக்குறாங்க, வேற எதுக்குமே கிடையாது. இவ்வளோ பயிற்சி இந்த உலகத்தில் வேற எந்த நாட்டிலையும் கிடையாது. இந்த பயிர் இந்த மாதிரியான பயிற்சி வந்து மனசுக்குன்னு பயிற்சி கொடுக்கறது உலகத்தில் வேற எங்கேயுமே கிடையாது. எவ்வளோ சைக்காட்ரிஸ்டுகள் இருக்கலாம், விஞ்ஞானபூர்வமான மருத்துவர் இருக்கலாம், மனசை பற்றி அப்படி இப்படின்னு பேசுவானுங்க. கடைசியில் ஒரு மாத்திரை கொடுப்பானுங்க தூங்குறதுக்கு, அவ்வளோதான் கொடுப்பானுங்க.
இந்த ஸ்லீப்பிங் டோஸ்.
அதுதான் தெரியும் அவனுங்களுக்கு. ஆளுக்கு தகுந்த மாதிரி அந்த உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த மாத்திரை கொடுப்பாங்க. அந்த மாத்திரையை போட்டுன்னா அப்படியே அமைதியாக உட்காந்துருப்பீங்க. அந்த மாத்திரையுடைய பவர் குறைஞ்சிச்சுன்னா பழைய மாதிரி ஆகிடுவீங்க.
நைட்டு.
இதுதான் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த விஷயம். இங்கே இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து மெதுவாக மெதுவாக வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த மனம் வந்து நான் என்ன பேச ஒருத்தர் பேசுகிறாலும் அதை மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணும். அப்படி பண்ண ஒரு வேலை செய்கிறோமா அந்த வேலையில் மட்டும்தான் அது கான்சன்ட்ரேட் பண்ணும். இப்படி கான்சன்ட்ரேட் பண்ண வைக்கிறது தான் இந்த பயிற்சி. அப்படி கான்சன்ட்ரேட் பண்ணால் மட்டும்தான் இறைவன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ண முடியும் உங்களால். அதுக்காக தான் இந்த பயிற்சி கொடுக்குறது. அப்போ இது ஒரு மனவளக்கலை தான். முன்னால் வந்து சில ஞானிகள்லாம் அதுக்கு பேர் வச்சுருக்காங்க, மனவளக்கலை, மனம் குவிப்பு திறன் அப்படின்லாம் பேர் வைப்பாங்க. அதுக்கு எல்லாமே ஒன்று தான்.